வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. பழனி ஜமீன் விஜயகிரி வேலச்சின்னவையன் ஐயா திருவாய்மந்தருடைய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற மிக உயர்ந்த பாராயணூரில் சப்பானி பருவத்தை தொடர்ந்து இப்பொழுது அடுத்து மூன்றாவது பருவம் தாலாட்டு பருவம், தாளப்பருவம் என்று கூறப்படும் இந்த பருவம் ஏழாவது மாதத்தில் நிகழக்கூடியது. இது பிள்ளையை தொட்டிலிட்டு மகளிர் நாவினால் பாடும் பாடல்களோடு தொட்டிலாட்டும் பருவம் என்று இந்த பருவத்தை நாம் அறிந்து கொண்டு இந்த பருவத்தில் இருக்க பாடல்களை எம்பெருமான் கருணையோடு பெருங்கருணையோடு பேரருளோடும் நாம் பார்க்க முயல்வோம். தாலாட்டு பருவத்தில் பழனி பிள்ளை தமிழில் ஐயா மூன்று பாடல்கள் நமக்கு முத்தாக கொடுத்திருக்கிறார். அதில் முதல் பாடல் எட்டாவது பாடல் பழனி பிள்ளை தமிழில், கங்கைக்கொரு மாமகனே குகனே கனியே கண்மணியே கருணாலயமே மறையோர் தவமே கருதும் பெருவாழ்வே திங்கட்சடிலன் மகிழும் குருவே தேவர்கள் பணிகோவே தெய்வச் சுருதி பொருளே பொருளின் தெளிவே கடிகூறும் துங்கப்புயனே திருமான் மருகா ஜோதி சுடரொளியே தோகை குடையாய் நீபத்துடையாய் சொல்லுக்கிணியோனே சங்கத்துருவா பழனி தலைவா தாலோ தாலேலோ தமிழால் உயரும் சிவமாமலையோய் தாலோ தாலேலோ என்று மிக இணக்கமான மொழியில் கொஞ்சுகிற மொழியில் தாலாட்டு பாடுகின்ற தொட்டிலாட்டி தாலாட்டு பாடுகின்ற முதல் பாடல். இப்போ இந்த பாடல் மூலத்தை பார்த்துட்டோம். இப்போ இந்த பாடலுடைய பதம் பிரித்த வடிவத்தை பார்க்கலாம். கங்கைக்கு ஒரு மாமகனே குகனே கனியே கண்மணியே கருணாலயமே மறையோர் தவமே கருதும் பெருவாழ்வே திங்கட் சடிலன் மகிழும் குருவே தேவர்கள் பணி கோவே தெய்வச் சுருதி பொருளே பொருளின் தெளிவே கடிகூறும் துங்க புய நேர் திருமான் மருகா ஜோதி சுடரொளியே தோகை குடையாய் நீபத்துடையாய் சொல்லுக்கு இனியோனே சங்கத்து ஒருவா பழனித் தலைவா தாலோ தாலேலோ தமிழால் உயரும் சிவ மாமலையாய் தாலோ தாலேலோ. அதாவது கருணாலயம் இந்த பாட்டுக்கு பொருளுக்குமே வேண்டாம். கங்கைக்கு ஒரு மாமகன், காங்கேயன், அதனால குகன் பழமாய் நின்றவன், அதனால கனி கண்மணியே. கருணாலயம்னா கருணையின் ஒத்தம், கருணையின் உச்சம், கருணைக்கு அவன்தான் உதாரணம். உதாரணம் இல்லை, கருணைக்கு எல்லை அவன்தான். அவன்தான் கருணை, கருணை தான் அவன். அவனுடைய ஒட்டுமொத்த உருவமும் வெந்நீர் திருவெண்ணீற்றால் புனைந்ததுன்னு தண்டபாணி சுவாமி சொல்றார்.
திருவெண்ணீரோடு கருணையால் நிறைந்த உருவம் எம்பெருமான் பழனியில் உறையும் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத பெருமாளின் உருவம். மறையோர் தவம், மறையோர் தவம் கருதும் பெருவாழ்வு அவன் தான். திங்கட்சடிலன்னா சந்திரனை அணிந்த சடையை உடைய சிவன். திங்கட்சடிலன் மகிழும் குரு, தகப்பனுக்கே குருவானவன். அதனால திங்கட்சடிலன் மகிழும் குருவே தேவர்கள் பணிகின்ற கோவேங்கிறார். அடுத்தது தெய்வ சுருதி பொருளே, தெய்வம் தன்மையுடைய சுருதின வேதம், வேத பொருளே, பொருளின் தெளிவே, அந்த வேத பொருள் சொல்கின்ற தெளிவு அவன்தான். கடிகூறும் இன்பம் தரும் துங்க புய நேர், புயல் நேர் திருமான் மருகா, உயர்ந்த மேகம் போன்ற திருமால் மருகனே, உயர்ந்த மேகம் போன்ற திருமாலின் மருகனே, நாராயணன் மருகனே. நீபத்தொடையாய், அதாவது நீபத்தொடைனா கடம்ப மாலை, கடப்ப மாலையை உடையவனே, சொல்லுக்கு இனியவனே, சங்கத்து ஒருவன், தமிழ்ச்சங்கத்து ஒருவன், ஒப்பற்ற தலைவன், பழனித்தலைவன், தாலோ தாலேலோ தமிழால் உயரும் சிவ மாமலையாய் தாலோ தாலேலோ. இதனுடைய பொருளே மிக வெளிப்படையான பொருள். இந்த அற்புதமான பாடலை, இவ்வளவு மிக அற்புதமான ஒரு விளக்கம் உடைய இந்த பாடலை எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவன் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. கங்கைக்கொரு மாமகனே குகனே கனியே கண்மணியே கருணாலயமே மறையோர் தவமே கருதும் பெருவாழ்வே திங்கட்சடிலன் மகிழும் குருவே தேவர்கள் பணி கோவே தெய்வச் சுருதி பொருளே பொருளின் தெளிவே கழிகூறும் துங்க புயல் நேர் திருமான் மருகா ஜோதி சுடர் ஒளியே தோகை குடையாய் நீபத்தொடையாய் சொல்லுக்கு இனியானே சங்கத்தொருவா பழனி தலைவா தாலோ தாலேலோ தமிழால் உயரும் சிவ மாமலையாய் தாலோ தாலேலோ. தோகை குடையாய், தோகைக்கு உடையாய் அப்படின்னா அதாவது மயில்வானத்திற்கு உரியவனே, நீபத்தொடையாய் கடப்ப மாலை அணிந்தவனே, சொல்லுக்கு இனிய பெருமாளே, சங்கத்தொருவா பழனித்தலைவா தாலோ தாலேலோ தமிழால் உயரும் சிவ மாமலையாய் தாலோ தாலேலோ. ஆஹா, இந்த அற்புதமான பாடலை அற்புதம் அதிசயம் அற்புதம் அதிசயம் அநேகமுற்ற பழனி மாமலையில் வசிக்கும் என் தலைவன் பழனியாண்டவன் திருப்பாத்து சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.